ராஜஸ்தான்ல கிட்டத்தட்ட ரெண்டரை கோடி செலவு பண்ணி அச்சிடப்பட்ட பாட புத்தகங்களை அந்த மாநில அரசு திரும்ப பெற்றிருக்கு. ராஜஸ்தான் மாநிலத்துல பஜன்லால் சர்மா அப்படிங்கிற பாஜகவை சேர்ந்தவர் தான் முதலமைச்சரா இருக்காரு. அந்த மாநிலத்துல கிட்டத்தட்ட நாலு புள்ளி தொண்ணூறு லட்சம் பாட புத்தகங்களை திரும்ப பெற்றிருக்காங்க. அதாவது பன்னிரெண்டாம் வகுப்புல இருக்கக்கூடிய விடுதலைக்கு பின் ஒளிரும் இந்தியா அப்படிங்கிற பாட புத்தகத்தை மொத்தமாகவே அந்த மாநில அரசு திரும்ப பெற்றிருக்கு. ஆனா இதை அச்சிடுறதுக்கு கிட்டத்தட்ட ரெண்டரை கோடி வரைக்கும் செலவு பண்ணியிருக்காங்க. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு அந்த மாநிலத்தினுடைய கல்வித்துறை அமைச்சர் சொல்றாரு அப்படின்னா, அந்த பாட புத்தகங்கள்ல Modi யை பத்தி வெறும் ஐந்து வரிகள் மட்டும்தான் கொடுத்திருக்காங்க. அதுல Modi யினுடைய புகைப்படம் கூட இல்ல. அது மட்டும் இல்லாம Modi ஆட்சி காலத்துல கொண்டு வந்த அந்த த்ரீ செவன்டீன் ஆக்ட் பத்தியோ பண மதிப்பிழப்பு பத்தியோ Modi செஞ்ச சாதனைகளை பத்தி எதுவுமே இல்ல. அதனாலதான் இந்த பாட புத்தகத்தை எல்லாத்தையும் நாங்க திரும்ப பெற்றுட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுவே மிகப்பெரிய சர்ச்சைக்குரிய வகையில போய்கிட்டு இருக்கும்போது ஏற்கனவே பா இருந்த பாட புத்தகங்கள்ல, அதாவது ஒன்றாம் வகுப்புல இருந்து ஐந்தாம் வகுப்பு வரைக்கும் இருந்த விடுதலை போராட்டம் பத்தின பாட புத்தகங்கள்ல காந்தி, நேரு போன்றவர்கள் குறித்த வரலாறுகள் இருந்திருக்கு. அதை எல்லாத்தையுமே இந்த அரசாங்கம் இப்ப நீக்கி இருக்கு. அதுக்கு காரணம் கேட்டதுக்கு இதெல்லாம் படிக்கிறதுனால மாணவர்களுக்கு எந்த பயனுமே கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது Modi யை பத்தி புத்தகத்துல இல்லைன்னு சொல்லி கிட்டத்தட்ட ரெண்டரை கோடி செலவு பண்ண பாட புத்தகங்களை திரும்பி வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறதுக்கு கல்வியாளர்கள் பலருமே இதுக்கு தங்களோட கண்டனங்களை தெரிவிச்சிட்டு வராங்க.